காஞ்சி மண்ணில் பிறந்த சந்தானம் சிறு வயதிலிருந்தே வரைதல் ஆசையில் மூழ்கியவன். பள்ளியில் பாடம் கேட்கும்போது கூட நோட்டு புத்தகத்தின் ஓரங்களில் கோவில்கள், மிருகங்கள் போன்றவற்றை வரைவான். எல்லோரும் அவனை கண்டித்தாலும் அவன் அப்பா மட்டும் அவன் திறமை மீது நம்பிக்கை வைத்தார். அம்மா உறுதுணையாக இருந்தாள். அந்த நம்பிக்கையுடன் மகாபலிபுரத்தில் சிற்பக்கலை கற்றான். அங்கே அவன் பகல் இரவு கடுமையாக பயிற்சி செய்து கல்லில் சிற்பம் செதுக்கவும் தெய்வ சிலைகளை வரையும் கலையும் கற்றுக்கொண்டான். அவன் ஆசிரியர் பெருமையுடன் சொன்னார், சந்தானம், உனது கைகள் பொன்னாக இருக்கிறது என்று. திருமணத்திற்கு பிறகு அவனுடைய மனைவி கவிதா அவன் கனவுக்கு துணையாக இருந்து கலைப்பணிக்கு உற்சாகமும் தன்னம்பிக்கையும் கொடுத்தாள். அவன் அப்பா சொன்ன வார்த்தையை பின்பற்றி ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாக வரைதல் கற்றுக் கொடுத்தான். அவன் கற்ற கலையை பல பேர்களுக்கு கற்றுக் கொடுத்து போட்டிகளில் வெற்றி பெற்ற கலைஞர்களை பத்திரிகை பெருமையுடன் எழுதியது. அவனின் திறமையை கண்ட கல்வித்துறை மாநில சிறந்த கலை ஆசிரியர் விருதை வழங்குகிறது. அந்த மேடையில் அவன் அப்பா அம்மாவை நினைத்து நெகிழ்கிறான். கடின உழைப்பும் குடும்பத்தின் நம்பிக்கையும் சேர்ந்தால் ஒரு மனிதனின் கலை பலரின் வாழ்வை ஒளிரச் செய்யும்.